அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு டிசம்பர் மாதத்தின் முதல் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் அமாவாசை திதியோடு பிறந்திருக்கக்கூடிய ஒரு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னே சொல்லலாம். அமாவாசை அப்படின்னாவே சிறப்பு வாய்ந்தது. அது இந்த ஞாயிற்றுக்கிழமையில வந்திருக்கிறதும் ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இது பார்த்திங்கன்னா கார்த்திகை மாத அமாவாசை. இந்த கார்த்திகை மாத அமாவாசையில தான் மகாலட்சுமி தாயாரானவங்க அவதரிச்சாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. வற்றாத செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய மகாலட்சுமி தாயார் அவதரித்த இந்த தினத்துல இந்த மாதத்தின் முதல் தேதி வந்திருக்கிறது ரொம்பவும் விசேஷம். ஏன்னா எந்த ஒரு நல்ல காரியத்தையுமே மாத துவக்கத்துல நம்ம செய்யும்போது அது அந்த மாதம் முழுவதுமே தொடர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் தமிழ் மாதத்தின் முதல் தேதியாகட்டும் ஆங்கில மாதத்தின் முதல் தேதியாகட்டும் சில நல்ல பொருட்கள் வாங்குவது, மங்கள பொருட்கள் வாங்குவது, கோவிலுக்கு போகிறது, புதுசாக தங்க நகை வாங்குவது, ட்ரெஸ் ஏதாவது புதுசாக வாங்குறது, இந்த மாதிரிலாம் வந்துட்டு செய்ய சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு அது தொடர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுக்காக சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த மாதத்தின் முதல் தேதியை இப்போ நான் சொல்கிற முறையில் நீங்கள் ஃபாலோ பண்ணுவதன் மூலமாக மாதம் முழுவதும் உங்கள் கையில் பணம் தாராளமாக புரண்டுக்கிட்டே இருக்கும். கடன் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து உங்களுக்கு வராது. நல்ல ஒரு நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்வீங்க. பண கஷ்டம் அப்படின்னு ஒன்று இருக்கவே இருக்காது. ஏற்கனவே நேற்று இரவே நம்முடைய சேனலில் மாதத்தின் முதல் தேதி அமாவாசை எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய சமயத்தில் பர்ஸில் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட முறையில் ஒரு பொருளை வந்து வைக்க சொல்லியிருந்தேன். மேலும் பர்ஸின் மீது ஒரு பொருளையும் வந்து தடவவும் சொல்லியிருந்தேன். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானதுங்க. அஞ்சு பைசா செலவில்லாமல் அந்த பரிகாரத்தை வந்து நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். மேலும் அதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே எப்போ நீங்கள் செஞ்சீங்கன்னாலும் அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவுமே நல்ல ஒரு பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். இதை செய்யறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் இன்றைக்கி நான்வெஜ் எடுத்துட்டீங்க, ஏன்னா சண்டேனா வீட்டில் கணவர் குழந்தைங்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அதனால் அவங்களுக்கு கேட்டாங்கன்னு நீங்கள் செஞ்சு கொடுத்துருக்கலாம். அந்த மாதிரி சமயத்தில் இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். மேலும் பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் வந்து எந்த ஒரு வேலைக்கும் போகலை, எந்த ஒரு தொழிலும் பண்ணல, ஆனால் கணவர் தான் வந்து சம்பாதிக்கிறாரு, அவருக்கு இது போல் பரிகாரம் செய்கிறதுலலாம் நம்பிக்கை கிடையாது, அவருக்கு பதிலாக நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். ஏன்னா உங்கள் கணவர் சம்பாதிக்கிறதுலாம் உங்களுக்காக தானே, உங்கள் வீட்டுக்கு தானே. அதனால் அவர்கிட்ட நிறைய பணம் சேர்ந்தால் நமக்கும் தருவாங்க இல்லையா? அதனால் நாமே இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். மேலும் இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். நல்ல பலன் வந்து கிடைக்கும். இதுக்கு எந்த டைமிங்குமே நீங்கள் பார்க்க தேவையில்லை. சரி, இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லெமன் வந்து தேவைப்படுது. அதாவது எலுமிச்சம்பழம் வந்து தேவைப்படுது. ஏற்கனவே நம்ம சேனலில் அமாவாசை அன்று எலுமிச்சம்பழத்தை ஒரு குறிப்பிட்ட முறையில் சுற்றி போடுங்க, நிலைவாசலில் இப்படி வைங்க, உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரும்னு சொல்லி நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த பரிகாரம் நீங்கள் செஞ்சிருந்தாலுமே இப்போ நான் சொல்கிற இந்த எலுமிச்சை பரிகாரத்தையும் செய்யுங்க. அற்புதமான பணவரவு தரக்கூடிய ஒரு பரிகாரம். நல்ல நிலையில் இருக்கக்கூடிய லெமனை எடுத்துக்கோங்க. முதல்ல நல்லா அதனுடைய வெளிப்புறத்தை கழுவிக்கோங்க. அதன் பிறகு ஒரு காட்டன் கிளாத் வச்சு அதை நீங்கள் தொடச்சிக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அதை சரி பாதியாக வந்து வெட்டிடுங்க. வெட்டிட்டு இப்போ இந்த பாதி லெமன் இருக்கும் இல்லையா, இந்த பாதி லெமன் எடுத்துக்கிட்டு இதில் வந்துட்டு கொஞ்சம் சால்ட்டு, அதாவது கல்லுப்பு கிடையாது, தூளுப்புன்னு சொல்லும் இல்லையா, அது அந்த சால்ட்டை வந்துட்டு நீங்கள் இந்த லெமன் மேலே நல்லா வந்து தூவி விடுங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, இல்லைன்னா இப்படி கையில் எடுத்திங்கன்னா எந்த அளவுக்கு வருதோ அதை வந்துட்டு நீங்கள் லெமனுடைய அந்த மேலே அந்த சரிபாதியாக வெட்டின பகுதியில் வந்துட்டு நீங்கள் தூவி விடுங்க. இப்போது அமைதியாக ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. இல்லைன்னா இப்போ உங்களுடைய வாஷ் பேஷன்கிட்டயோ சிங்க்குக்கிட்டேயோ வந்துட்டு நீங்கள் நின்றுக்கோங்க. இப்போ உங்களுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டை லெஃப்ட் ஹேண்டில் இந்த பாதி எலுமிச்சை உப்பு தடவி வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து நீங்கள் உங்களுடைய வலது கையால் எடுத்து ரைட் ஹேண்டால் எடுத்து லெஃப்ட் கையை முதல்ல வந்து நல்லா வந்து மசாஜ் பண்ணி விடுங்க. உள்ளங்கை முழுவையும் வந்து நீங்கள் மசாஜ் பண்ணுங்கள். விரல் இடுக்குகள் எல்லா பக்கத்துலேயும் வந்துட்டு நீங்கள் தேய்ங்க. இப்போ இடது கையில் பிடிச்சிட்டு வலது கையும் இதே மாதிரி வந்துட்டு நீங்கள் மசாஜ் பண்ணுங்கள். ரெண்டு கையினுடைய முன்புறம் பின்புறம் ரெண்டு பக்கமுமே நல்லா பொறுமையாக வந்துட்டு தேய்ங்க. இப்படி தேய்க்கும் போதே உங்களை விட்டு பண கஷ்டம் எல்லாம் நீங்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கிட்டே வந்துட்டு தேய்க்கணும். இப்போ டேப்பை ஓப்பன் பண்ணி விட்டு, அதாவது பைப்பை திருவி விட்டு நீங்கள் அப்படியே ரன்னிங் வாட்டரில் காட்டி உங்களுடைய கைகளை வந்துட்டு நீங்கள் கழுவிக்கலாம். இது போல் பைப் இல்லாதவங்க ஒரு டப்பில் தண்ணி பிடிச்சி வச்சுட்டு, ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி வச்சுட்டு அதில் வந்துட்டு நீங்கள் உட்காந்துக்கிட்டே பொறுமையாக வந்துட்டு இதை கழுவி விட்டுருங்க. அடுத்ததாக நமக்கு இன்னொரு பாதி லெமன் இருக்குது இல்லையா, இந்த லெமனை வந்துட்டு நம்ம எடுத்துக்கணும். அதாவது அது செஞ்ச உடனேயுமே இதையும் வந்துட்டு நம்ம செய்யணும். இதை செய்யறதுக்கு அந்த மீதி பாதி லெமன் எடுத்துக்கோங்க. இது மேலே கொஞ்சம் பட்டை பொடி, அதாவது சின்னமன் பவுடர்னு சொல்லும் இல்லையா, இந்த பட்டை பொடி கடைகளில் இப்போ பவுடராகவே வந்து கிடைக்கிது. உங்ககிட்ட அந்த மாதிரி இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சிறு துண்டு பட்டையை எடுத்துட்டு அதனால் மிக்சர் ஜார்லேயோ இல்லை இடிக்கல்னு சொல்லுவாங்க இல்லையா, இஞ்சி பூண்டு தட்டுவோம்ல, அந்த கல்லை வச்சு நீங்கள் கொட்டி கொஞ்சம் பவுட்ரு மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ லெமன் மேலே முன்னாடி எப்படி சால்ட்டு தடவணுமோ அதே போல் இப்போ இந்த பட்டை பொடியும் வந்துட்டு நீங்கள் தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு இப்போவும் முதல்ல உங்களுடைய இடது கையில் இந்த பட்டை பொடியை வச்சு நல்லா வந்து மசாஜ் பண்ணுங்கள், முன்புறம் பின்புறமும். அதே போல் வலது கைக்கும் வந்துட்டு நீங்கள் பண்ணுங்கள். ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட் ரெண்டு கைக்குமே வந்துட்டு நீங்கள் பண்ணுங்கள். இப்போ நம்ம பண்ணும்போது நம்மளை தேடி பணம் வர மாதிரியும் பண கஷ்டம் நீங்கிட்டு ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்துகிட்டே இருக்குது. நம்மளுடைய பீரோவில் நிறைய பணம் இருக்குது, நம்மளுடைய பேங்க்கில் நம்ம பேரில் நிறைய பணம் டெபாசிட் ஆகுது, கிரெடிட் ஆகுது. இந்த மாதிரி கற்பனை பண்ணுங்கள். அடுத்து பீரோவில் லாக்கரில் கட்டுக்கட்டாக பணம் இருக்குது, எப்படி பேங்க்கில் இருக்கும் அதே மாதிரி நம்மளுடைய பீரோவில் இருக்குது. அடுத்தது நம்மளுடைய பர்ஸில் ஜிப்பு கூட க்ளோஸ் பண்ண முடியாத அளவுக்கு பணம் இருக்குது, நிறைய பணம் இருக்குது. அந்த மாதிரி வந்து கற்பனை பண்ணுங்கள். நான் சொல்லும் போதே உங்களுக்கு ஹாப்பியாக இருக்குது இல்லையா? இப்போ இந்த ஹாப்பினஸை தான் நம்மளுடைய மைண்டுக்குள்ளே வந்து கொண்டு வந்துக்கணும். இப்படி கண்டு வந்த பிறகு மெதுவாக இப்போவும் வந்துட்டு உங்களுடைய கைகளை அந்த டப்புக்குள்ளேயோ இல்லை அந்த தண்ணியை வந்து திருவி விட்டு அதன் மூலமாகவோ வந்துட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இப்போ உங்களுடைய கைகளை வந்துட்டு நல்லா வந்து தட்டுங்க. அதாவது தட்டும்போது நல்லா காற்று வரும் இல்லையா? அப்படி காற்று வந்துச்சுன்னா அந்த காற்றுலேயே உங்களுடைய கைகள் வந்து நல்லா வந்து காஞ்சிரும். அதன் பிறகு மாதம் முழுக்க பணவரவை ஈர்த்து தரக்கூடிய நம்ம சேனலில் ரெகுலராக ஒன்றாம் தேதின்னு இந்த சிம்பிள் வந்து நான் வரைய சொல்லுவேன். அதே சிம்பிளை நீங்கள் இப்போ இந்த இடத்துல, அதாவது உங்களுடைய லெஃப்ட் ஹேண்டினுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியில் வரைஞ்சிக்கணும். நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த சிம்பிளை பற்றி தெரியும், அவங்க ஆட்டோமேட்டிக்காகவே நான் சொல்லாமலே வந்து வரைஞ்சிப்பாங்க. புதுசாக பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க, இதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இது வந்து நல்ல ஒரு பண வரவை மாதம் முழுக்க ஈர்த்து தரும்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு ஒன்றாம் தேதியும் இது நீங்கள் கையில் வரைஞ்சிங்கன்னாவே ஏதாவது ஒரு மிராக்கல் வந்து நடக்கும், நல்ல ஒரு பண வரவு வந்து அதிகரிக்கும். இப்போ இதை நீங்கள் வரைஞ்சிக்கோங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் உங்களுடைய வேலை என்னவோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். நாள் முழுவதும் இந்த சிம்பிள் உங்களுடைய கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நடுவில் வந்துட்டு நீங்கள் வேலை செய்யும்போது அழிஞ்சிருச்சு அப்படின்னா கூட திரும்பவும் ஒரு முறை வந்து வரைஞ்சிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த சிம்பிளை எத்தனை முறை பார்க்க முடியுமோ அத்தனை முறை வந்து பாருங்கள். பணம் சேர்ற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த பரிகாரத்தை எல்லாருமே மாதத்தின் முதல் தேதி அன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.